வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவருமே அப்பொழுதுதான் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிகவும் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஓர் முக்கிய செய்தி, இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி. அதாவது இன்றைய தினம் நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும் என்றால், இரவு நேரத்தில் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு ஸ்ரீ காலபைரவருக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் இயன்றவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து ஸ்ரீ காலபைரவனுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமான நமஸ்கார் நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கும் பலனானது ஸ்ரீ காலபைரவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானது நாம் அனைவருக்கும் கண்டிப்பாக முழுவதுமாக பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. காலபைரவருக்கு எதுக்காக நம்ம பண்ணுறோம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமியில் அப்படின்னா, நம்ம ஒருத்தருக்கு கடன் கொடுத்துருக்கோம், அந்த கடனானது ரொம்ப நாளாக வரல அப்படின்னாக்கா இவருக்கு நம்ம வந்து ஒவ்வொரு தேய்பிரை அஷ்டமியிலும் பூஜை பண்ண பூஜை பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து சேரும். அதே மாதிரி நம்ம ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கியிருக்கோம், அந்த கடனை அவருக்கு நம்ம திருப்பி கொடுக்க முடியல. இவருக்கு நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் தேய்பிரை அஷ்டமியில் பூஜை பண்ணிகிட்டே வந்தோம்னா, அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம்னா அந்த கடனை வந்து நம்ம யார்கிட்ட வாங்கினோமோ அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அந்த கடனை வந்து நம்ம அடைச்சிடுவோம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய பஞ்சாங்க பிரிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் பத்தொம்போதாம் பதினெட்டாம் நாள் மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று.
மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் புதன்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை நடத்தி கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி மார்கழி மாதம் பதினெட்டாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே. ருது ஹேமந்த ருதௌ. மாதம் ஆக்ரஹாயன மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி இருபத்தெட்டு நாழிகை நாற்பத்தி ஆறு வினாடி மாலை ஆறு மணி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு அஷ்டம்யாம் அஷ்டமி திதியானது ஆரம்பமாகிறது. சிரார்த்த திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி. சூரியவம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும், அதாவது இந்த பூலோகத்தில் ஜனனமெடுத்து பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய ஸ்ராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நம்முடைய பித்திருக்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய ஸ்ராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் நமது குடும்பத்திற்கும் இனி வரக்கூடிய நமது வம்சாவழிகளுக்கும் கண்டிப்பாக பித்ருதோஷமானதும் பித்ரு சாபமானதும் கண்டிப்பாக வரும். இதில் எவ்விதத்திலும் சந்தேகமே கிடையாது. அதே மாதிரி நமது தாயார் தகப்பனாருக்கு அல்லது உடன் பிறந்தவர்களுக்கு வருஷா வருஷம் இறந்தவர்களுக்கு வருஷா வருஷம் சிராத்தம் செய்யாவிட்டாலும் இதைவிட நூறு பங்கு இருக்கக்கூடிய சாபமானது நாம் அனைவருக்கும் வந்து சேரும். இதைத்தான் சாஸ்திரம் சொல்கின்றது. இன்றைய வாசனமானது சௌமியவாசரே புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்தரபுலோனி நட்சத்திரம் பதினேழு நாழிகை நாற்பத்தி ஆறு வினாடி பிற்பகல் ஒரு மணி நாற்பது நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. அதாவது இந்த பூலோகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் தனுர் மாதம் மார்கழி மாதம் உத்தரபுல்கை நட்சத்திரம் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். அப்படி நம்முடைய ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பலவிதமான சுப பலன்கள் தாராளமாக நமது குடும்பத்தை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக அதனுடைய மிக மிக கொடுமையான அசுப பலன்களெல்லாம் நம்மை வந்து சேரும். இதுவும் நிச்சயம். இன்றைய யோகமானது இன்று காலை காலை முதல் பிற்பகல் காலை பதினோரு மணி நாற்பது நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு மரண யோகம். இந்த தனுர் மாதம் இன்றைய காலை முதல் பிற்பகல் ஒரு மணி நாற்பது நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு மரண யோகம். இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் ஒன்றாம் நாள் முதல் இருபத்தி ஒன்பதாம் நாள் வரை இந்த தனுர் மாதமானது மார்கழி மாதமானது மாதமானது பீட மாதமாகவும் சூன்ய மாதமாகவும் இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய விசேஷமானது தனுர் மாதம் மார்கழி மாதம் பதினெட்டாம் நாள் திஸ்ரோஷ்டகா. இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் இரண்டு மணி நான்கு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை எட்டு மணி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பதினோரு மணி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இந்த மார்கழி மாதம் மார்கழி மாதமானது சூன்ய மாதம் பீட மாதமாக இருப்பதால் இந்த மார்கழி மாதம் முழுவதுமே தினந்தோறுமே காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம் சரவிஷ்டா நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி நாற்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சத சதபிஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி நாற்பது நிமிடம் முதல் இரவு எட்டு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராட்டமம். சரபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி இருபத்தி ஓரு நிமிடம் முதல் பின்னிரவு வியாழக்கிழமை என்று அதிகாலை மூன்று மணி இரண்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். சரவிட்டா நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி இரண்டு நிமிடத்திற்கு சந்திராட்டமம் ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.